வயநாடு தொகுதியில் போட்டியிடும் ராகுல்காந்தி வேட்புமனு தாக்கல் செய்ய ஊர்வலமாக வந்து கொண்டிருக்கிறார். இது பற்றிய கூடுதல் விவரங்களை பதிவு செய்ய காத்திருக்கிறார் எமது சிறப்பு செய்தியாளர் யோகேஸ்வரன். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். யோகேஸ்வரன், தற்போது ராகுல்காந்தி வேட்புமனு தாக்கல் செய்ய ஊர்வலமாக சென்று கொண்டிருக்கிறார். இது பற்றிய விரிவான விவரம் என பதிவு பண்ணுங்க.
நாடு முழுவதுமே நாடாளுமன்ற மக்களவை பொதுத் தேர்தல் ஏழு கட்டங்களாக நடைபெற இருக்கிறது. முதற்கட்ட வாக்குப்பதிவு என்பது இம்மாதம் பத்தொன்பதாம் தேதி நடைபெறக்கூடிய நிலையில அதற்கான வேட்புமனு தாக்கல் அனைத்துமே நிறைவடைந்து விட்டது கடந்த மாதமே. இந்த நிலையில்தான் இரண்டாம் கட்ட தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் கடந்த மார்ச் இருபத்தி எட்டாம் தேதி தொடங்கி ஏப்ரல் நான்காம் தேதி, அதாவது நாளைய தினத்தோடு நிறைவடைய இருக்கக்கூடிய நிலையில இரண்டாம் கட்ட தேர்தலில் இடம்பெறக்கூடிய கேரள மாநிலத்தில் இருக்கக்கூடிய இருபது மக்களவை தொகுதிகளுக்கும் ஒரே கட்டமாக தேர்தல் என்பது நடைபெற இருக்கிறது. தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் கேரள மாநிலத்தில் தாக்கல் செய்வதற்கு நாளைய தினம் இறுதி தினம் என்ற ஒரு காரணத்தால் அகில இந்திய காங்கிரஸ் கட்சியினுடைய முன்னாள் தலைவரும் பதினேழாவது மக்களவையின் கேரள மாநிலம் வயநாடு மக்களவை தொகுதியுடைய உறுப்பினருமான ராகுல் காந்தி வேட்பு மனுவை தாக்கல் செய்வதற்காக ஊர்வலமாக சென்று கொண்டிருக்கக்கூடிய அந்த நேரடி காட்சிகளை பார்க்க முடிகிறது. ஒவ்வொரு மக்களவை தொகுதிகளில் இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துல மக்களவை வேட்பாளர் தன்னுடைய வேட்பு மனுவை தாக்கல் செய்வது வழக்கம். அந்த வகையில வயநாடுல இருக்கக்கூடிய கல்பட்டா மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துலதான் ராகுல் காந்தி இன்னும் சற்று நேரத்துல வேட்பு மனுவை தாக்கல் செய்ய இருக்கிறார். ராகுல் காந்தியோடு அவரது சகோதரியும் காங்கிரஸ் கட்சியினுடைய தேசிய பொதுச் செயலாளருமான பிரியங்கா காந்தி, அதே போல காங்கிரஸ் கட்சியினுடைய மற்றொரு தேசிய பொதுச் செயலாளர் கே சி வேணுகோபால், இதே போல் காங்கிரஸ் கட்சியினுடைய கேரள மாநில தலைவர் மற்றும் முக்கிய பிரமுகர் உள்ளிட்டோர் எல்லாம் திறந்த வாகனத்துல ஊர்வலமாக சென்று அந்த வேட்புமனுவை தாக்கல் செய்வதற்காக சென்று கொண்டிருக்கிறார்கள். ராகுல் காந்தியை வரவேற்பதற்காக வயநாட்டிலிருந்து சட்டமன்ற உறுப்பினர்கள், மிக முக்கியமாக பல்வேறு கட்சி கட்சிகளிலிருந்து இந்தியா கூட்டணியில் இருந்திருக்கக்கூடிய கட்சியினுடைய உறுப்பினர்கள், பொதுமக்கள் என பலரும் திரண்டு ராகுல் காந்தியுடன் சேர்ந்து இந்த பேரணியாக செல்லக்கூடிய இந்த காட்சிகளை தான் பார்க்க முடியுது. இதே போல ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ராகுல் காந்தி இதே வயநாடு தொகுதியில போட்டியிட்டார். கிட்டத்தட்ட நான்கு லட்சம் வாக்குகள் வித்தியாசத்துல ராகுல் காந்தி வெற்றி பெற்றிருந்தார். ஆனால் இப்போது இருக்கக்கூடிய நிலைமையில ராகுல் காந்தியை எதிர்த்து இந்தியா கட்சியுடைய கூட்டணியில அங்கம் வகிக்கக்கூடிய சிபிஐ கட்சி வேட்பாளர் எதிர் வேட்பாளராக இருக்கக்கூடிய நிலையில களம் என்பது முக்கியத்துவமாக மாறி இருக்கிறது. சற்று நேரத்திற்கு முன்பாக தான் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்திருக்கக்கூடிய ஆனிராஜா என்பவர் தன்னுடைய வேட்புமனுவை தாக்கல் செய்திருக்கக்கூடிய நிலையில இன்னும் சற்று நேரத்துல ராகுல் காந்தி தன்னுடைய வேட்பு மனுவை தாக்கல் செய்ய இருக்கிறார். இதே தொகுதியில சிபிஐ மற்றும் காங்கிரஸ் கட்சிக்கு தான் மிக முக்கியமான போட்டியாக இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்தது. ஒட்டுமொத்தமாக பதிமூணு லட்சம் வாக்காளர்களை கொண்டிருக்கக்கூடிய வயநாடு மக்களவை தொகுதியில ஏழு லட்சத்திற்கும் அதிகமான வாக்குகளை இரண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் ராகுல் காந்தி பெற்றிருந்தார். இரண்டு லட்சத்திற்கும் அதிகமான வாக்குகளை சிபிஐ கட்சியை சேர்ந்த வேட்பாளர் சுனீர் என்பவர் பெற்றிருந்தார். ஆனால் இம்முறை கூடுதலாக அந்த வேட்பாளருக்கு ஒரு முகம் மாற்றப்பட்டு ஆனிராஜா போட்டியிடுவதாக கம்யூனிஸ்ட் கட்சியால் அறிவிக்கப்பட்டிருக்கூடிய நிலையில களம் என்பது முக்கியத்துவம் பெற்றக்கூடிய நிலையில்தான் சற்று நேரத்திற்கு முன்பாக ஆனிராஜா தன்னுடைய வேட்புமனுவை தாக்கல் செய்திருந்த நிலையில இன்னும் சற்று நேரத்தில் ராகுல் காந்தி வயநாடு மக்களவை தொகுதியில வேட்புமனுவை தாக்கல் செய்வதற்காக கார்பெட்டால் இருக்கக்கூடிய அந்த மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை நோக்கி தொண்டர்களோடு பேரணியாக சென்று கொண்டிருக்கிறார். உமா.
உங்களுடைய விரிவான விவரங்களுக்கு நன்றி யோகேஸ்வரன்.